நேரத்துடைய பக்தையும் பயன்படுத்துங்கள் சஹருடைய வக்து இன்று பல முஸ்லிம்கள் தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம்கள் எப்படி இந்த சஹருடைய பக்தை கழிக்கிறார்கள் தெரியுமா சகருடைய உணவு வைக்கப்பட்டால் டிவிகளை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் டிவிகளில் யாராவது கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்துவார்கள் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் யாராவது மார்க்க உரைகளை நிகழ்த்துவார்கள் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே இது அதற்காக கணிக்கப்பட வேண்டிய நேரம் அல்ல அல்லாஹ் மூமிங்களுடைய சகருடைய நேரத்தை பற்றி சொல்லுகிறான் அவர்கள் மூமின்கள் சகருடைய நேரத்தில் அல்லாஹுடத்திலே பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டிருப்பார்கள் ஷஹருடைய நேரத்தில் அல்லாஹ் உடத்திலே மன்னிப்பை தேடுவார்கள் இஸ்ஸகுஃபாரைத் தேடுவார்கள் சஹாபாத்தில் அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹு அழகியவர் செல்லம் சஹருடைய நேரத்தில் அதிகம் அதிகமான பாவு மன்னிப்பை தேடுவார்கள் உணவை நாம் சாப்பிட்டுவிட்டு நேரம் கிடைத்தால் அல்லாஹ் உடத்திலே அஸ்ஸா குஃபீர் என்று பாவு மன்னிப்பை ஃபஜருடைய அதான் வரை கூறிக்கொண்டிருப்பதுதான் ஒரு மூமினுடைய அழகை தவிர டிவிகளையோ தொலைக்காட்சிகளையோ இஸ்லாமிய நிகழ்ச்சிகளையோ பார்ப்பது அல்லாஹுடைய தூதல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களுடைய வழிமுறையாக ஆகாது அல்லா பூமின்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மையாக மாறாது சஹருடைய நேரத்தை பயன்படுத்துங்கள் இஃப்தாருடைய நேரத்தை பயன்படுத்துங்கள் அல்லாஹுடைய தூத சொல்ல அல்லாஹு அலிஹி வசல்லம் சொன்னார்கள் மூன்று நேரத்துடைய துராக்கள் அல்லாஹுடத்திலே மறுக்கப்படாது அதிலே ஒரு நேரம் இஃப்தாருடைய இஃப்தாருடைய நேரத்தில் நோன்பாலி அல்லாஹத்திலே கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனை உடைய நேரம் இன்று அல்லாஹருடைய தூதர் முஹம்மது ரசூல்லாஹ் சொல்லு அல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அடுத்ததாக ஜமாஅத்துடைய தொழுகைகளுக்கு சேர்ந்திருக்கக்கூடிய சுன்னாவுடைய தொழுகைகளை நிறைவேற்றுங்கள் அல்லாஹருடைய தூதர் சொல்ல அல்லாஹூ அலஹி வசல்லம் கூறிய நபிமொழி உங்களுக்கெல்லாம் தெரியுமா மூமின்களை ஒரு நாளையில் யார் ஒருவன் பனிரெண்டு ரக்காச்சுகளை தொழுகிறானோ எத்தனை ரக்காச்சுகள் பனிரண்டு ரக்காட்சிகளை யார் ஒருவன் தொழுகிறானோ அவனுக்கு அல்லாஹ் அல்லாஹு ரபுலாரவின் சொர்க்கத்திலே மாளிகையை கட்டுகிறான் சொர்க்கத்திலே ஒரு இல்லத்தை கட்டுகிறான் அக்பர் என்னுடைய இந்த உலகத்துடைய அற்ப உலகத்தில் இன்றோ நாளையோ இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில் ஒரு வீட்டை கட்டுவதற்கு எத்துணை வருடங்கள் எமக்கு தேவைப்படுகிறது எத்துணை இரவுகளை பகலாக்க வேண்டிய எத்துணை உழைப்புகளை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது ஆனால் சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்ட வேண்டுமென்றால் நீங்கள் நிரந்தரமாக தங்க இருக்கக்கூடிய லஇலா இல்லல்லாவின் சொந்தக்காரர்கள் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தில் ஒரு மாளிகை ஒரு வீடு உங்களுக்கு வேண்டுமென்றால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றும் கிடையாது பரதான ஜமாத்துடைய தொழுகைகளுக்கு முன்னாலும் பின்னாலும் இருக்கக்கூடிய சுல்லாவுடைய தொழுகைகளை பேணி பாதுகாருங்கள் ஒரு இரவு தொழுதால் ஒரு நாள் தொழுதால் ஒரு வீடு இரண்டாவது நாள் தொழுதால் இரண்டாவது வீடு இஷா அல்லா நாமெல்லாம் ரமதானுடைய முப்பது நாட்களும் அதை பின்தொடர்ந்து முப்பது மாளிகையை முப்பது வீடுகளை சொர்க்கத்திலே கெட்டுவதற்கு தயாராகவும் அது போன்று சொல்லா வீடுகளிலே நீங்கள் காலையில் எழுந்திருப்பீர்கள் ஒரு எட்டு மணி அல்லது எட்டரை மணி அல்லது ஒன்பது மணி அல்லது சூரியன் கொஞ்சம் உதயமானதற்கு பிறகு நீங்கள் இரண்டு ரகத்துகள் குளித்து விட்டு இரண்டு ரகத்துகளை தொழுது விட்டு உங்கள் அலுவலர்களுக்கு செல்லுங்கள் உங்கள் கல்லூரிகளுக்கு செல்லுங்கள் உங்கள் பள்ளிக்கூடங்களுக்கு செல்லுங்கள் அல்லாஹ் அந்த தொழுகையின் மூலமாக பல கூலியையும் பல அந்தஸ்தையும் அல்லாஹ் உயர்த்துவான் அடுத்ததாக குர் ஆன் இந்த ரமதானுடைய மாதம் குர் ஆனுடைய மாதம் இந்த ரமதானுடைய மாதத்தில்தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கினான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஜிப்ரீல் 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 அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு இரவும் எனக்காக இறங்கி வந்து குர்ஆனை எனக்கு கற்றுக்கொடுக்கிறார்கள் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் குர்ஆன் இறக்கப்பட்டவருக்கே ரமதானிலே குர்ஆன் மீண்டும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது என்றால் நாம் எல்லாம் இம்மாத்திரம் எம்முடைய முன்னோர்கள் இந்த ரமதானுடைய மாதம் வந்தால் சொல்லுவார்கள் இது குர்ஆனை ஓத வேண்டிய மாதம் குர்ஆனை ஓதுவதற்காக அல்லாஹ் கொடுத்த மாதம் ஏழைகளுக்கு உணவளிப்பதற்காக அல்லாஹ் கொடுத்த மாதம் என்று என்னுடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள் மூன்று நாளைக்கு ஒரு முறை குர்ஹானை முடிக்கக்கூடியவர்களாக என்னுடைய முன்னோர்களாகிய நல்லவர்கள் இமாம்கள் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் முறை குர்ஆனை கத்தம் செய்வார்கள் இந்த ரமதானுடைய நாட்களில் முறை குர்ஆனை முடிப்பார்கள் இந்த ரமதானில் என்று நாமெல்லாம் ஈமானில் பலகீனமானவர்கள்தான் ஆம் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் இது ஈமானுடைய உயரம் என்றெல்லாம் ஈமானுடைய உச்சம் என்றெல்லாம் சொல்ல மாட்டேன் குறைந்தபட்சம் இந்த ரமதானுடைய முப்பது நாட்களிலும் ஒரு முறை படித்த மூமின்களாக நாம் மாறினால் அல்லாஹ் ரபுல் அலமின் அதன் மூலமாக எமக்கு அல்லாஹிடத்திலே அந்தஸ்தையும் கூலியையும் அதிகப்படுத்துவான் இந்த குர்ஆன் நாளை மறுமையிலே எமக்காக அல்லாஹிடத்திலே சாட்சி பகரும் இந்த ரமதானுடைய மாதத்துடைய நோன்பு அல்லாஹரிடத்திலே எமக்கு சாட்சி பகரும் சதா நேரமும் குரானுடைய வசனங்களை ஓதக்கூடிய மூமின்களாக சிரமம் எடுத்துக் கொள்ளாமல் எம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குரானை ஓதக்கூடிய மூமின்களாக நாம் இருக்க வேண்டும் அடுத்ததாக பிரார்த்தனை அதிகம் அதிகமான பிரார்த்தனைகளை இந்த ரமதானுடைய காலை இரவு பொழுதுகளில் செய்து கொண்டிருக்க வேண்டும் அல்லாஹ் அடுத்ததாக அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய நாவுகளாக எம்முடைய நாவுகளை நாம் ஆக்க வேண்டும்

நான்கு பேரித்தம்பளம் இருக்கிறது ஒரு பேரித்தம்பளத்தை எடுத்து அடுத்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அண்டை வீட்டில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு கொடுத்து உதவுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல் அல்லாஹு அழகி சொன்னார்கள் யார் நோன்பாளிக்கு உணவளிக்கிறானோ இஃப்தாருடைய உணவுக்கு ஏற்பாடு செய்கின்றானோ அந்த நோன்பாளையுடைய கூலியை இவன் அடைவான் நோன்பாளியுடைய கூலி என்ன ஒரு நாளுடைய கூலி என்ன யார் ஒருவன் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு வைத்தான் அல்லாஹ் அவனுடைய முகத்தை நரகத்தில் இருந்து எழுபது ஆண்டுகள் தூரமாக்குகிறார் ஒரு நோன்பாளிக்கு உணவு அளித்தால் ஒரு நோன்பாளிக்கு கொடுத்து உதவினால் அதற்கு தயாராகுங்கள் அதற்கு பிறகு அதற்கு பிறகு முடிந்தால் இந்த ரமதானுடைய இந்த ரமதானுடைய நாட்களில் முடிந்தால் அம்ரா உடைய பயணத்தை